Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 23/1/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருது வருடம் தை மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை திரையோதசி திதி இரவு 10:02 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து வளர்பிறை சதுர்த்தசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் காலை 6:46 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து திருவாதிரை நட்சத்திரமானது வந்து விடுகிறது. காலை 6:46 வரை, அதாவது மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனை தொடர்ந்து நாள் முழுவதுமே மரண யோகம் என்பது வியாபிச்சென்றிருக்கு. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு மாகேந்திரம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில 8 நாழிகை 8 வினாடி வரைக்கும் தான் இருக்கு. அதனை தொடர்ந்து வைத்ருதி என்கின்ற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 8 நாழிகை 7 வினாடி வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து தைத்துளை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் மாலை பொழுதிலே இந்த திரையோதசி திதி அப்படிங்கிறது வியாபிச்சுட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு பிரதோஷம் அப்படிங்கிறத பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்கா. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வைசிரா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. வைசிரா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அந்த வைத்ருதிங்கிற யோகம் வந்துடுறதுனால இன்றைய தினம் வைத்ருதி ஸ்ராத்தம் என்று பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார்கள். அதாவது ஒரு வருடத்திலே 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக இருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை 8 மணி முதல் 9 மணி வரை நல்ல நேரம், மாலை 5 மணி முதல் 6 மணி வரை நல்ல நேரமே. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு சொல்லலாம். ஸ்ரீதரன் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சார் குஜாதி ஐவரின் யோகங்கள் அப்படிங்கிற மாதிரி சமீப காலமாக ஒரு வார்த்தையை கேள்விப்படுறோம். குஜாதி ஐவரின் யோகங்களை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கார். முதல்ல குஜாதி ஐவர்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். குஜன் பிளஸ் ஆதி குஜாதி அப்படிங்கிற குஜன் அப்படின்னு சொன்னா, குஜன் சொன்னா செவ்வாயை குறிக்கும். செவ்வாயை தொடர்ந்து வரக்கூடிய 5 கிரகங்களைத்தான் குஜாதி ஐவர் என்று குறிப்பிடுகிறார்கள். செவ்வாயை தொடர்ந்து எது வரும்? செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனின்னு வருது இல்லையா? இந்த 5 கிரகங்களும் தரக்கூடிய அந்த யோக பலன்களைத்தான் குஜாதி ஐவரின் யோகங்கள் அப்படின்னு சொல்றார். இந்த ஐவரும் தரக்கூடிய யோகங்களுக்கு ஒரு பெயர் அப்படியே சொல்லியிருக்கா. இது என்ன என்ன யோகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ருச்சக யோகம், பத்ர யோகம், அம்ச யோகம், மாளவ யோகம், சசயோகம் அப்படின்னு சொல்றார். இந்த யோகங்கள் எப்படி வரும் சொன்னா, ருச்சக யோகம் அப்படின்னு சொன்னா ஒரு ஜாதகத்திலே செவ்வாயானவர் லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரஸ்தானங்களிலே அமர்ந்திருந்தால், அதுவும் கேந்திரஸ்தானத்துல எப்படி இருக்கணும்னு சொன்னா ஆட்சி பலத்துடனோ அல்லது உச்ச பலத்துடனோ அமர்ந்திருந்தால் அப்படின்னு சொல்றார். அதாவது கேந்திரஸ்தானம்னு சொன்னா லக்னம் அல்லது சந்திரன் நின்ற ராசிக்கு 1, 4, 7, 10 ஆகிய இடங்களிலே செவ்வாயானவர் உச்சபலத்துடனோ அல்லது ஆட்சி பலத்துடனோ சஞ்சரித்தால் அவருக்கு ருச்சக யோகம் என்பது உண்டு. இந்த ருச்சக யோகம் என்ன பலனை தரும்னு சொன்னா அவர் ஒரு பலசாலியாக இருப்பார், உடல் பலம் என்பது இருக்கும். அதே மாதிரி ஒரு அரசு பணியிலே, ஒரு நிரந்தரமான பணியிலே, அதுவும் காவல்துறை சார்ந்த பணியிலே, சட்டம் ஒழுங்கை பராமரிக்கக்கூடிய பணியிலே பணி செய்வார். அவரை கண்டு எல்லோரும் மரியாதை செலுத்துவார்கள், அவரிடத்திலே அஞ்சி நின்று ஒதுங்கி நிற்பார்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த ருச்சக யோகத்தினுடைய பலனை சொல்றார். அடுத்தபடியா பார்த்தோம்னா பத்ரயோகம் அப்படின்னு சொல்றது. இது யாருன்னு பார்த்தோம்னா அடுத்த கிரகமாகிய புதன் என்கின்ற கிரகம். இந்த புதன் கிரகமானது அதே ரூல் தான், இந்த எல்லா யோகத்துக்குமே அதே ரூல் தான். லக்னம் அல்லது சந்திரனிடந்து 1, 4, 7, 10 ஆகிய இடங்களிலே ஆட்சி பலத்துடனோ அல்லது உச்ச பலத்துடனோ புதன் அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு இந்த பத்ரயோகம் என்பது கிடைக்கும். இந்த பத்ரயோகத்தின் பலன் என்னன்னு சொன்னா புதன் கிரகத்தினுடைய முழுமையான பலன், அதாவது ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், மிகவும் ஒரு புத்திசாலியாக இருப்பான், ஒரு விகட கவியாகவும் இருப்பான். அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல செய்யக்கூடிய விஷயங்கள் அதிபுத்திசாலியாக, பிரச்சனைன்னு வரும்பொழுது கரெக்டாக அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிச்சுக்கணுங்கிறது போக ஒரு மிகச்சிறந்த வியாபாரியாகவும் ஒரு வணிகனாகவும் நல்ல செல்வ வளத்தினை உடையவனாகவும் இருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த பத்ரயோகத்துக்கான பலன் சொல்றா. அடுத்தபடியா பார்த்தோம்னா ஹம்சயோகம் சொல்றா. ஹம்சயோகம் அப்படின்னு சொன்னாலே குரு ஞாபகத்துக்கு வந்துடணும். அதே ரூல் தான். குருவானவர் லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரஸ்தானங்களிலே 1, 4, 7, 10 ஆகிய இடங்களிலே அமர்ந்திருந்தால், அதுவும் எப்படி ஆட்சி பலத்துடனோ அல்லது உச்ச பலத்துடனோ அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு இந்த அம்சயோகம் என்பது கிடைக்கும். இவர்கள் நீதி நேர்மை நாணயத்தை பின்பற்றி ஒரு மிகச்சிறந்த ஆலோசகர்களாக இருப்பார்கள். ஒரு மந்திரிக்குரிய அந்த மரியாதையோடு வாழ்வார்கள், மிகவும் கௌரவமான பதவியினை வகிப்பார்கள் அப்படின்னு சொல்லி இந்த அம்சயோகத்தை பத்தி சொல்றது. அடுத்தபடியா பார்த்தோம்னா மாளவ யோகம் சொல்றார். இந்த மாளவ யோகம் என்பது சுக்கிரனை குறிக்கிறது. அதே கண்டிஷன் தான், லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரஸ்தானங்களிலே 1, 4, 7, 10 ஆகிய இடங்களிலே சுக்கிரன் ஆட்சி பலத்துடனோ அல்லது உச்ச பலத்துடனோ அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு அந்த சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய அந்த முழுமையான பரிபூரணமான அந்த பலன் என்பது கிடைத்துவிடும். இந்த மாளவ யோகத்தை நம்ம எங்க பார்க்கலாம் பிராக்டிக்கலான்னு சொன்னா, பெரும்பாலும் இந்த திரைப்பட நடிகர்கள் இருக்கிறார் அல்லவா, மிகவும் புகழ் பெற்று நல்ல ஒரு உயரத்திலே இருக்கக்கூடிய அத்தனை திரைப்பட கலைஞர்களினுடைய ஜாதகத்திலும் இந்த மாளவ யோகம் என்பது பிரகாசிக்கும். சுக்கிரன் நல்ல பலத்துடன் இருந்தால் மட்டும்தான் அவர்களால் பொதுமக்களை கவர முடியும். தங்களின் பால் ஒரு ஈர்ப்புன்னு சொல்றா இல்லையா, அந்த ஈர்ப்பு விசையினை தரக்கூடியது இந்த மாளவ யோகம் என்பது. அடுத்தபடியாக சசயோகம்னு சொல்றார். இந்த சசயோகம் என்பது சனியை குறிக்கும். லக்னம் சந்திரனுக்கு 1, 4, 7, 10 ஆகிய இடங்களிலே சனியானவர் ஒரு உச்ச பலத்துடனோ அல்லது ஆட்சி பலத்துடனோ அமர்ந்திருந்தால் இந்த சசயோகம் என்பது ஏற்படும். இதுவும் ஒரு வகையில் நல்ல பலனை தரக்கூடிய யோகம் தான் சொல்றார். அதாவது தான் வாழ்கின்ற பகுதியிலே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அடிமட்ட மக்களுக்கு தலைவனாக இருப்பான் அப்படின்னு சொல்றார். அந்த பகுதிக்கு ஒரு கிராமத்தினுடைய ஒரு தலைவனாக இருக்கலாம், அந்த பகுதிக்கு ஒரு தலைவனாக விளங்குவான். தன்னலம் கருதாது மற்றவர்களுக்காக உழைப்பான். அதே நேரத்திலே இவனுக்கு ஆள் பலம் என்பதும் உண்டு. அதாவது பெரும்பாலும் சொல்லுவா தெரியுமா, அதாவது மக்கள் தொடர்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. இவர்களுக்கு மட்டும்தான் அந்த பணியாளர்கள் என்பது வந்து சேருவார்கள். என்னதான் ஒரு பெரிய எஜமானனா இருந்தாலும் அவன் சம்பளங்கிறது நிறைய கொடுத்தா கூட அவன் சொல்ற பேச்சை கேட்க மாட்டாங்க தெரியுமா. அதாவது அவனுக்கு கீழே பணியாட்கள் நல்லபடியாக அமைய வேண்டும். ஒரு நல்ல பணியாட்கள் அவனுக்கு கீழே பணிபுரிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த சசயோகம் என்பதும் இருக்க வேண்டும். அப்படி இந்த சனியினுடைய பலம் இருந்தால் மட்டும்தான் இவனால் மற்றவர்களை நல்ல விதமாக வேலை வாங்க முடியும். இவனுக்கு ஆள் பலம் என்பது எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும் சொல்றார். இந்த மாதிரி ஜாதகத்துல யோகங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. இந்த யோகங்களுக்குரிய திசைகளானது அவர்களுடைய அந்த வாழ்நாளிலே வர வேண்டும். ஒருத்தனுக்கு சுக்கிரன் நல்லா இந்த மாதிரி நல்ல உச்சத்துல இருக்கு, மாளவிய யோகம் இருக்குன்னு சொன்னா கூட அவனுடைய வாழ்நாளிலே அவனுக்கு இந்த சுக்கிரனுடைய திசையானது வந்தால் மட்டும்தான் அவனால் இந்த மாளவிய யோகத்தை அனுபவிக்க முடியும். இப்படி கூட உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே. அவன் வந்து ஒரு கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவன், அல்லது ஒரு உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவன், அல்லது ஒரு உத்திராட நட்சத்திரத்துல பிறந்திருக்கான். அவன் பிறந்ததே சூரிய திசையில தான் பிறந்திருப்பான். இப்படி சூரிய திசையில பிறந்தவர்களுக்கு பார்த்தோம்னா சுக்கிர திசை என்பது அவர்களுக்கு வாழ்நாளில எப்போ வரும்னு பார்த்தோம்னா அது 100 வயசுல எல்லாம் வந்து சேரும். ஒரு 98 வயசு தாண்டி வரும் பொழுது அந்த சுக்கிர திசை வந்தால் என்ன, வராட்டி என்ன, அதனால ஒன்றும் பலனே கிடைக்காது இல்லையா? ஆக ஒருவனுக்கு இந்த யோகங்கள் என்பது அவனுடைய வாழ்நாளிலே அவன் வாழுகின்ற வயதிலேயே வந்து சேர்ந்தால்தான் இதற்கான பலன் என்பது நல்லபடியாக அவனுக்கு கிடைக்கும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.